தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: குழந்தைக்கு தேன் வைப்பது எதற்காக அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறந்தவுடன் தேன் சர்க்கரை தண்ணி ஊற்றுவாங்களாமா. அது இந்த காலத்தில் செய்கிறது இல்லைங்க. அந்த காலத்து வழக்கப்படி செய்கிறதுக்கு அவங்களுடைய புத்திகள் இந்த குழந்தைக்கு இருக்கும். அந்த மாதிரி அந்த குழந்தை அவங்கள மாதிரியே வளரும், வசதி வாய்ப்பாக இருக்கும், நல்லா படித்து போடும். ஸோ அவங்கள மாதிரி பேர் புகழ் எடுத்து இருக்கணும், அந்த குழந்தை வாழணும் அப்படின்னு நினச்சி வந்து பெரியவங்க அந்த காலத்தில் வைப்பாங்களாம்மா. அது வைக்கிறதுனுடைய ஐதீக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. ஒரு நல்லவங்களாக வாழ்ந்து அனுபவித்து பிறருக்கு உதவி செய்த ஒரு நல்ல மனம் உடையவர்களாகவும், எல்லாருக்கும் அத்தனை வழியிலும் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்களாகவும், நல்ல படிப்பு நல்ல தொழில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட்டு வந்து அவங்க கையால் த அவங்க இது ஸ்பூன் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க கையால் தொட்டு அந்த தேனை வைக்கும் போது அவங்களுடைய குணாதிசயங்கள் ஐம்பது பர்சன்ட் அந்த குழந்தையோட இருக்குங்களாம்மா. அதனால் தேன் வைப்பதனுடைய சிறப்பு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. செஞ்சு பண்ணி பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.